10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டாசு ஆலை வெடி விபத்தில் 2 பேர் உயிரிழந்த நிலையில் அங்கு குடியிருப்பு பகுதியில் நாட்டு வெடிகுண்டுகள் கிடந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நத்தம் செந்துறை ரோடு RC மேல்நிலைப் பள்ளி எதிரே கலைநகர் குடியிருப்பு அமைந்துள்ளது. இப்பகுதியில் குடியிருப்பவர்கள் வேலைக்கு செல்வதற்காக எப்போதும் போல வந்து கொண்டிருந்தனர். அப்போது சாலையின் அருகே உள்ள முள் புதருக்குள் 20க்கும் மேற்பட்ட சணலால் சுற்றப்பட்ட நாட்டு வெடிகுண்டுகள் சிதறி கிடந்தன. இதை பார்த்த அப்பகுதி மக்கள் நத்தம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல் ஆய்வாளர் தங்க முனியசாமி தலைமையிலான போலீசார் சிதறி கிடந்த நாட்டு வெடிகுண்டுகளை கைப்பற்றினர். குடியிருப்பு பகுதிக்குள் நாட்டு வெடிகுண்டுகளை வீசி சென்ற மர்ம நபர்கள் யார் என்பது குறித்து நத்தம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஞாயிற்றுக்கிழமை நத்தம் அருகே வெடிவிபத்தில் உடல் சிதறி இருவர் பலியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் குடியிருப்பு பகுதி மற்றும் பள்ளிக்கு அருகிலேயே நாட்டு வெடிகுண்டுகள் கிடந்தது அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.